ஆ சொல்லுங்கம்மா. ஆ வணக்கங்க, சொல்லுங்கம்மா.
அனைவருக்கும் வணக்கம்.
நான் இன்னைக்கு விஐபி தாங்க பார்த்துருக்கோம். லான்ச் பண்ணுறதுக்குள்ளே கூப்பிடுவோம்.
இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டங்க, புதுச்சத்திரம் ஒன்றியத்தில் தான் இருக்குங்க.
பிளாட்டை நான் மதியத்துக்கு மேலே வர மாதிரி இருந்தால் பிளான் பண்ணுறேங்கம்மா. சரிங்க, நான் வரும்போது கூப்பிட்றேங்க.
வீடு வந்து பார்த்தீங்கன்னா கட்டிட்டாங்க. ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50 லட்சம் சொல்கிறாங்க. 1200 சதுரடி இல்லைங்க. அருமையான வீடுங்க, கட்டியிருக்காங்க பாருங்கள். இல்லை ஒர்க்கெல்லாம் நடந்துகிட்ருக்குங்க. ஃபினிஷிங் ஒர்க் வந்து நடந்துகிட்ருக்கு. 50 லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்து முன்ன பின்ன பேசலாம்னு வச்சுக்கோங்களேன். புது வீடுங்க, வடக்கு பார்த்த மாதிரிங்க. 1200 சதுரடிங்க டோட்டல் லேண்டு. 1000 சதுரடி பில்டிங்க. போரு, தண்ணி தொட்டி, கார் பார்க்கிங் எல்லா ஃபெசிலிட்டிஸும் வந்துருங்க. இந்த வீடு யாராவது பிடிச்சிருந்தா கேளுங்க. இங்கே சதுரடி ரேட் வந்து பார்த்திங்கன்னா 1000 ரூபா போயிட்டுருக்குங்க. அடிநாள் ரேட் வந்து 1000 ரூபா போயிட்டுருக்கு. இந்த வீடு பிடிச்சிருந்தா கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.